இருக்க இவற்றை ஏன் வணங்க முடியும்? சிலையை படைத்தது நாம் தான். நாமே படைத்துவிட்டு அந்த சிலைதான் எமது படைப்பாளன் என்று எப்படி நம்ப முடியும் என்றெல்லாம் சிந்தித்து பார்த்தார். இது பற்றி தந்தையிடம் கேட்டார். தந்தையோ, இப்படித்தான் எமது மூதாதையர்கள் செய்து வந்தார்கள், நாமும் அதைத்தான் செய்கின்றோம் என்று கூறினாரே தவிர எந்த தகுந்த காரணமும் கூறவில்லை. தனது சமூகத்திடம் கேட்டு பார்த்தார்கள். அவர்களிடமும் எந்த அறிவுபூர்வமான பதிலும் இருக்கவில்லை. இப்படித்தான் எமது முன்னோர்கள் செய்து வந்தனர் என்றனர். முன்னோர்கள் அறிவில்லாமல் செய்தவற்றையெல்லாம் நாமும் செய்யலாமா? சிந்திக்க கூடாதா? கேள்விகள் எல்லாம் சிலை வணக்கத்தில் மூழ்கி போயிருந்த அந்த மக்களிடம் எடுபடவில்லை. ஒரு நாள் இந்த மக்களின் மனநிலையில் மாற்றத்தை உருவாக்க இப்ராஹிம் நபி திட்டமிட்டார். ஒரு நாள் இரவு நட்சத்திரங்களை பார்த்தார். மண்ணால் செய்யப்பட்ட சிலைகளை விட இந்த நட்சத்திரங்கள் சிறந்தவைதானே, இது எனது கடவுளாக இருக்குமோ என்றார். காலையில் நட்சத்திர